வணக்கம் Sakeela.
வணக்கம்ங்க.
தமிழ் சினிமாவில் நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன?
இது மாதிரி நாளைக்கு காலையில் சாவேன், நான் நைட் சாவேன்னாலும் கடைசி வரைக்கும் நடிக்கணும், இந்த மரியாதை இப்படியே இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன்.
தமிழ் சினிமா உங்களை எப்படி பார்க்கிறது?
அது நீங்கள் தமிழ் சினிமாவை தான் கேட்கணும்.
தமிழ் சினிமாவை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அது வந்து it's my bread and it's my passion. சினிமான்றதே பொதுவாக வந்து ஒரு கடல் மாதிரி, அதில் ஒரு மீனாக நானும் சர்வைவ் ஆகிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ம்.
நான் சொல்றேன், நிறைய பேர் சினிமாவை வந்து ஒரு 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 தப்பான கோணத்திலே பேசிகிட்டு இருக்காங்க. அது உள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ நல்ல விஷயம்னு சொல்லிட்டு. எதையுமே எந்த விஷயமா இருந்தால் நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டால் பாசிட்டிவ் தான். ஸோ நான் அதை மாத்திரம் எப்பவுமே எல்லாருக்குமே சொல்லுவேன், சினிமான்றது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். நம்ம அதில் கரெக்டாக நடந்துக்கிட்டால் எந்த தப்பும் நடக்காது. தயவுசெய்து சினிமாவை யாரும் வெறுக்க வேண்டாம். அது அந்த சினிமா துறைனாலே அதுக்கு ஒரு கெட்ட பேர், அவ பேரை கொடுக்கலாம் வேண்டாம்.
ம்.
பிடிக்காதவங்க விலகி நின்னது நல்லது.
இனியும் நீங்கள் தமிழ் சினிமாவில் எவ்வாறான பாத்திரம் ஏற்று நடிக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு இருக்கிறீர்கள்?
எல்லா கேரக்டர்ஸும் பண்ணுங்க. இந்த கேரக்டர் அந்த கேரக்டர்னு சூஸியாக இல்லாமல் எல்லா கேரக்டர்ஸும் பண்ணணும்னு இருக்கேன்.
தமிழ் சினிமாவுக்குள் நீங்கள் எப்படி வந்தீர்கள்?
எப்படி வந்தேன்னா
ஓ, ஆரம்பம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஆரம்பம் என்னங்க, நான்சின்னு ஒரு சீரியல் பண்ணேன் ஃபர்ஸ்ட்டு. அதுலேருந்து அந்த டைரக்டர் சொல்லி ஒரு படம் வந்து படத்துக்கு கமிட் பண்ணி விட்டாங்க. அதுலேருந்து தமிழ் சினிமாவில் தான் இருக்கேன். ஐ மீன் ஆல்மோஸ்ட் எல்லா சவுத் இந்தியன் எல்லா படமும் பண்ணியிருக்கேன்.
ம்.
அவ்வளோ. இது நான் எப்படி வந்தேன்னு கேட்டால் என்ன சொல்கிறது நான்?
சரத்குமாருடைய ஒரு படம் ஒன்று தான் நீங்கள் அறிமுகமாக இருக்கிறீர்கள்.
அது அறிமுகம் கிடையாதுங்க. அது வந்து எங்கள் வீட்டுக்கு எதிரில் அவங்க ஆஃபீஸு, அந்த ப்ரொடியூசரோட ஆஃபீஸு.
யார்? ம்.
அது சும்மா விளையாட்டுத்தனமாக கேட்டுட்டேன்னு சரி, எனக்கு நானும் நடிக்கிறேன் நானும் நடிக்கிறேன் விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருந்தேன். ரொம்ப உயிரை வாங்குறேன்னு கூப்பிட்டு சும்மா ஒரே ஒரு சீன் வர மாதிரி கொடுத்தாங்க. அதில் என்னை பார்த்தா எனக்கே இப்போ அடையாளம் தெரியாது. அதில்
ஏன் கவர்ச்சி நடிகையாக ஆரம்பத்தில் வந்தீர்கள்?
இல்லைங்க, அது ஆக்சுவலி நான் வந்து நான் மலையாள படம் தான் ஒன்று பண்ணேன், கின்னார தும்பிகள்னு.
ம்.
அந்த படத்துலேயே நான் கவர்ச்சியாலாம் ஒன்றும் பண்ணலைங்க. அதில் வந்து ஒரே ஒரு ஃபேண்டசி சீன் இருந்தது. பட் அதை வச்சு அதுக்கப்புறம் தொடர்ந்து மலையாள படங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் எல்லாமே கவர்ச்சின்னா நான் வந்து எல்லா எனக்கு லிமிட்டேஷன்ஸ் இருந்தது, இவ்வளோதான் பண்ணுவேன். இப்போ அது எல்லாருமே இப்போ ஹீரோயின்ஸ் எல்லாம் 2 பீஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்க, பிக்கினியில் வராங்க. நான் எதுவுமே அந்த மாதிரிலாம் பண்ணது கிடையாது. பட் எதுக்கு தான் எனக்கு அந்த பேர் வந்துச்சுன்னு எனக்கு தெரியலங்க. ஆக்சுவலி உண்மை சொன்னாதான். நான் மற்றபடி கவர்ச்சியாக தான் பண்ணணும்னு ஒன்றும் அடம் பிடிச்சிலாம் வரல. வந்தது அது பாட்டி செஞ்சுக்கிட்டே போனேன், அவ்வளோதான்.
இதனால் உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் குடும்பத்தில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கா?
குடும்பம்னு எடுத்துக்கிட்டால் முதல்ல சினிமாக்கே வரக்கூடாதுன்னாங்க. அப்புறம் அவங்கள எப்படியோ கன்வின்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸு கடைசி வரைக்கும் யாருங்க இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸு, இவங்கெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாதுங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நல்ல, சில பேர் நல்லது சொல்லுவாங்க, சில பேர் கெட்டது சொல்லுவாங்க. அப்போ அவங்கள நம்பிக்கிட்டு நம்ம இருக்க முடியுமா? நான் படித்ததோ 10வது தான். அதுக்கப்புறம் நான் ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் ஆஃபீஸில் வேலைக்கு போக முடியும்? எனக்கு என்ன வருதோ அதானே செய்ய முடியும். எதிர்த்தவங்க என்கிட்ட பேசாதீங்கன்னு விடுவேன். எப்பவுமே கூட இருக்கிறவங்க வெல் விஷர்ஸு கூட இருங்கன்னு தான் சொல்லுவேன், அவ்வளோதானே தவிர எதிர்ப்பு எதிர்ப்புலாம் எனக்கு பெருசாக வந்ததும் கிடையாது. என் ப்ரொஃபஷனில் நான் இருக்கேன், அவங்கவுங்க ப்ரொஃபஷன் அவங்க பார்த்துக்கிறாங்க, அவ்வளோதான்.
உங்களுக்கு குடும்பம்னு சொல்லி அம்மா மட்டும்தான் இருந்தாங்களா?
அம்மா, அண்ணன், தம்பி எல்லாம் இருக்காங்க. நான் வந்து கடவுள் வந்து எனக்கு ஒரு வழி காமிக்கிறார், அந்த வழியில் போய்கிட்டே இருக்கேன். அது நடுவில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருக்குது, முள் இருந்திருக்கு, இதெல்லாம் தாண்டி நான் பாட்டுக்கு போயிட்டே இருக்கேனே தவிர இதில் நான் புடிவாதமாக நான் இதுதான் பண்ணுவேன் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்றைக்கும் என் அண்ணன் தம்பிங்க, எங்கள் அக்கா எல்லாரும் என்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் என்னென்னா அவங்க எல்லாருமே கல்யாணம் ஆகி செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ எனக்கு அது ஆகலைன்றதால ரொம்ப வேதனையில் இருக்காங்க. சரி இப்போ அம்மாவும் இல்லையே, சித்தியும் இல்லையே அப்படின்னு. இப்போ இன்னும் நிறைய கால்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அண்ணா இங்கே தான் இருக்காப்ப, வீட்டு பக்கத்தில். அவரும் ஃபேமிலியோடு இங்கே தான் இருக்காரு. தம்பி வந்து ஒரு நாளைக்கு ஒரு 4-5 கால் பண்ணிடுவான், அக்கா ஒரு 2-3 கால் பண்ணிடுவாங்க. அப்படிதானே தவிர எனக்கு அந்த மாதிரி புடிவாதம் எந்த விஷயத்துலையுமே இருந்ததில்லை.
மறக்க முடியாத இந்த தமிழ் சினிமாவில் அல்லது உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் கூட மறக்க முடியாத சம்பவங்கள் இருக்கிறதா?
எனக்கு தெரிஞ்சு எதையுமே மறக்கக்கூடாது. அப்போனா நான் உங்களுக்கு எதை சொல்ல? ஆமாம், எல்லாமே நல்லது தானேங்க நடந்திருக்கு. அதாவது கிளாமர் பார்ட்டில் பண்ணியிருந்தாலும் அதுலேயும் நான் நம்பர் 1ஆகவே இருந்திருக்கேன் இல்லைங்களா? ஸோ அதுவும் என்னால் மறக்க முடியாது.
நிச்சயமா.
இன்னைக்கு வந்து இப்போ நான் தமிழ்நாட்டில், நான் பிறந்து வளர்ந்த எல்லாமே தமிழ்நாட்டில். இங்கே தமிழ் படத்து ஷூட்டிங் போனாலே என்ன நான் வேறு ஏதோ ஒரு ஸ்டேட்லேருந்து வந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. அவ்வளோ அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லைங்களா? அதனால இது எது நான் மறப்பேன்?
நீங்கள் இதுவரைக்கும் திரைப்படத்தில் இந்த காட்சியில் நடிக்க மாட்டேன் என்று மறுத்த காட்சிகளும் இருக்கிறதா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் அந்த மாதிரிலாம் எனக்கு அந்த அதான் சொன்னேன், பிடிவாதமும் கிடையாது, ஈகோவும் கிடையாது. ஒரு 4 டைலாக் எக்ஸ்ட்ரா இருந்தால் யாராவது பேசுனாலும் பேசிட்டு போங்க. நான் சும்மாவே நிற்கிறோம் அந்த சீனா சும்மா நின்றுட்டு தான் இருப்பேன். நடிக்க மாட்டேன், இந்த சீன், இந்த ரோல் நான் பண்ண மாட்டேன், இந்த சீன் நான் பண்ண மாட்டேன்னு அப்படிலாம் சொன்னதில்லை. ஆனால் என்னென்னா கேரளா பக்கம் ஷூட்டிங் போகும்போது இந்த அட்டைப்பூச்சியும் பாம்புக்கு பயந்துக்கிட்டு காட்டுக்குள்ளே ரொம்பனா போக மாட்டேன். அங்கே மட்டும் வேணாங்க, நீங்கள் ஏதாவது வீட்டில் வச்சு எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு கார்டனில் வச்சு எடுங்க, எனக்கு பயமாக இருக்குது உள்ளே போகிறதுக்குன்னு. அவ்வளோதானே தவிர இது பர்டிகுலராக பண்ண மாட்டேன், அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு எனக்கு சொன்னதில்லை இது வரைக்கும்.
துணிந்த பெண் மாதிரி அல்லவா இருக்கிறீர்கள். இப்போது நீங்கள் அட்டைப்பூச்சிக்கும் பாம்புக்கும் பயப்படுறீர்களே.
பாம்புனா படையே நடுங்குதுன்றாங்க. நீங்கள் அது டிவியில் காமிச்சாலே நான் பயப்படுவேன்.
நீங்கள் யாரையும் நம்ப மாட்டீங்களாமே?
இது உங்களுக்கு ரொம்ப தப்பான இன்ஃபர்மேஷன் யாரோ கொடுத்துருக்காங்க. நிறைய நம்பி, நிறைய பேரை நம்பி நிறைய ஏமாந்துருக்கேன். எல்லாரையுமே நம்புவேன். ஒரு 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 நாள் என் கூட நல்லா பேசிட்டா அவங்கள உடனே நம்பிடுவேன். நம்பி எந்த லிமிட்டுக்கு வேணால் போவேன். அதான் தவிர இது மாத்திரம் ரொம்ப தப்பான இன்ஃபர்மேஷன். நான் யாரையும் நம்ப மாட்டேன். அது நானே இங்கே interview கொடுத்து இந்த புக்கில் படித்தேன். யாரையுமே நான் நம்ப மாட்டேன் நானே சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஒரு டேர்மே நான் அவங்கக்கிட்ட யூஸ் பண்ணவே இல்லை. அப்படிலாம் எதுவும் கிடையாது. நான் எல்லாரையுமே நம்புவேன். நீங்கள் இப்போ எது சொன்னாலும் அப்படிங்களாங்க, சரிங்க நீங்கள் சொல்கிறதான் கரெக்டுன்னு.
அப்படி நீங்கள் நம்பி ஏமாந்த ஒரு கதை சொல்ல முடியுமா?
அதான் இப்போ சொன்னேன், நிறைய ஏமாந்துருக்கேங்க. எதை சொல்றது, இப்போ நான் இது எது சொன்னாலும் என் மேலே வந்து ஒரு சிம்பத்தி வரும்.
ப்ளஸ் வந்து நல்லா இருக்காது. இப்போ இது கேட்குறவங்க ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்க, இப்படி ஏமாந்துட்டீங்களாமே, ஏமாத்திட்டாங்களாமே உங்களேன்னு அந்த ஆப்போசிட் ஆளுங்க ஃபீல் பண்ணுவாங்க, எதுக்கு அது சொல்லுவாங்க. நல்ல விஷயங்களே பேசுவோமே.
உங்களை ஏமாற்றிய இயக்குனர் யார்?
இயக்குனர்லாம் ஏமாத்தலைங்க.
ம்.
நான் சொல்றது என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளு அந்த மாதிரி சொல்றேனே தவிர ரிலேட்டிவ்ஸு, இயக்குனருங்க ஏமாத்துறதெல்லாம் அந்த அளவுக்கு சீனே கிடையாது. எல்லாருமே எனக்கு தான் கடவுளோட பிளெஸ்ஸிங்கால நல்லவங்களாவே கிடச்சிருக்காங்க இன்ன வரைக்கும். என் டைரக்டர்ஸ் யாராக இருக்கட்டும், எனக்கு என்ன சொன்னாங்களோ அதை தவிர என்னை கஷ்டப்படுத்தி இல்லை இது பண்ணியே ஆகணும் அந்த மாதிரி கூட என்னை ஒரு கஷ்டப்படுத்துது எந்த டைரக்டருமே. சினிமாவில் நிறைய பேர் கசப்பான அனுபவங்களை சொல்கிறாங்களே தவிர எனக்கு கசப்பான அனுபவம்னா எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் ஞாபகம் இல்லைன்னு சொன்னால் கூட அப்போ எப்போ நடந்திருக்குன்னு நினச்சிப்பீங்க.
ம்.
எனக்கு தெரியவே தெரியாது. அந்த மாதிரிலாம் ஒரு அனுபவமே இல்லை.
மக்கள் மத்தியிலே Sakeela என்றால் ஒரு கவர்ச்சி என்று தான் எல்லோரும் பார்க்கிறார்கள்.
ஆமாம், ஒரு பாயிண்ட் என்னன்னா, நான் படத்தில் வேணால், அதாவது நான் படத்தில் நடிக்கும்போது கூட நான் ஓவராக எக்ஸ்போஸ் பண்ணது கிடையாது.
ம்.
எதுக்கு தான் எனக்கு அந்த கவர்ச்சி நடிகை பேர் வந்ததுன்னு ஃபஸ்ட்டு எனக்கே தெரியாது. இன்னொன்று வந்து அது எதுவாக இருந்தாலும் நான் கேமரா முன்னாடி நின்று நடிக்கிறதோட சரி.
ம்.
மற்றபடி நீங்கள் என்னை வெளியில் போகும்போது என்னை வந்து மெட்ராஸ்லேயே நிறைய பேர் பார்த்ததே கிடையாதுங்க. 4 பேர் உட்கார வச்சு பேசுனீங்கன்னா நான் உளர ஆரம்பிச்சிருவேன். நீங்கள் ஏதோ தனியாக ஃபோனில் கேட்குறீங்கன்றதால ஒழுங்காக பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்படி என்றால்?
எனக்கு அவ்வளோ வெக்கமாக இருக்குங்க. 4 பேர், நீங்கள் 4 பேர் சேர்ந்துக்கிட்டு இதே கேள்வி நார்மலாக கேட்குறீங்க, இந்த கேள்வியை கேட்டாலே ரொம்ப உளறி இருப்பேன்.
ம்.
வெக்கப்பட்டுக்கின்னு சொல்ல வந்ததை சொல்ல முடியாமல் வார்த்தைங்கெல்லாம் மாறி மாறி வரும். அது இப்போ நீங்கள் ஃபோனில் கேட்குறீங்க, தைரியமாக பதில் சொல்கிறேன். அப்போது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நான் இது வரைக்கும் இந்த மேடை நிகழ்ச்சிகள் பண்ணது கிடையாது.
ம்.
அப்படியே ரொம்ப ரொம்ப கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா அங்கேயே அவங்க காலில் விழுந்து சொல்லுவேன், தயவு செஞ்சு மைக்கை கையில் கொடுத்துறாதீங்கன்னு. அப்படி ஆளுங்க நான். இங்கேயே வந்து பூஜைக்கு, சினிமா பூஜைக்கோ இல்லைன்னா ஒரு கேசட் ரிலீஸ்க்கோ கூட ரொம்ப யோசிப்பேன். அது ரொம்ப தெரிஞ்ச டைரக்டர் நீங்கள் வந்தாங்கன்னா எனக்கு வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டால் ஒழிய அவர்கிட்ட இங்கேயே 100 சத்தியம் வாங்கிடுவேன், அங்கே போய் மைக்கை கொடுக்கக்கூடாது, இப்போது Sakeela அவர்கள் பேசுவார்கள் சொல்றவே கூடாதுன்னு.
ம்.
இது
மேடையில் நீங்கள் பேசியிருக்கிறீங்களா தப்பி தவறி?
1-2 பேசியிருக்கேன்.
ம்.
எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க, மைக்கை கீழே போட்டுருவோம் போல இருக்குது, தப்பாக எடுத்துக்காதீங்க, எல்லாருக்கும் ஹாய் வணக்கம் பாய், அவ்வளோதான்.
<laughs>
இதை வந்து ஒரே ஒரு இடத்துல சொல்லியிருக்கேன்.
நீங்கள் நல்லா பாடுவீங்களாமே?
பாடுவேனா?
ம்.
ஏங்க நீங்கள் வெறுப்பேற்றுறீங்க? பாட்டு சான்ஸே இல்லைங்க.
ஒரு பாட்டு பாடுங்க.
நான் நினச்சேன் நீங்கள் சுற்றி சுற்றி இங்கே தான் வருவீங்கன்னு.
ம்.
சத்தியமாகவே எனக்கு பாடுறதுலாம் தெரியாது.
சும்மா பாடுங்க, சும்மா உங்களுக்கு தெரியாட்டியும் பரவாயில்ல, சும்மா பாடுங்க.
இல்லைங்க அஷ்ரஃப், நிஜமாவே சொல்கிறேங்க, நீங்கள் வேறு டென்ஷன் ஆகி விட்றாதீங்க. இவ்வளோ நேரம் நல்லா பேசிகிட்டு இருந்தீங்க, திடீர்னு பாடுங்கன்றீங்க. எனக்கு வந்து ஆக்டிங் மட்டும்தாங்க தெரியும்.
என்ன பாட்டு பிடிக்கும்?
நிறைய பாட்டு பிடிக்குங்க.
முதல் மரியாதை படத்தில் நிறைய பாட்டு பிடிக்கும், எல்லா பாட்டும் பிடிக்கும். ஹிந்தி பாட்டுங்க, பழைய பாட்டுங்க எல்லாமே பிடிக்கும்.
ம்.
அவ்வளோதான். இங்கிலீஷில் தான் மெலடி சாங்ஸ்லாம் பிடிக்கும்.
என்ன சொன்னால் இப்போ ரேடியோ interview நல்லமா, பேப்பர் பத்திரிகை interview நல்லமா?
எனக்கு நல்லது எது நல்லதுன்னு கேட்குறீங்களா?
ஆமாம்.
இப்போ எனக்கு வந்து எனக்கு ரேடியோ interview தான் பிடிச்சிருக்கு. ஏன்னா நீங்கள் எனக்கு இந்த விஷயம் கேட்காதீங்கன்னா நீங்கள் அங்கே ஸ்டாப் பண்ணிடுவீங்க, முடிஞ்சு போச்சு. இல்லைனாலும் எக்ஸ்ட்ராவாக எதுவும் சொல்ல முடியாது.
ம்.
நான் என்ன பேசியிருக்கேனோ அது தப்பாகவே பேசிட்டாலும் நீங்கள் அதை மட்டும்தான் போட முடியுமே தவிர, இவங்க நம்மக்கிட்ட சொல்கிறது ஒன்று, எழுதிக்கிறது ஒன்று, கடைசியில் அது வெளியில் வரும்போது என்னென்னவோ சேர்ந்து வருது.
ம்.
அதான் எனக்கு தெரிஞ்சு ரேடியோ interview is better. என்னென்னா அஷ்ரஃப், நம்ம ஓவராக வந்து எதையுமே நம்ம சொல்ல முடியாது. இப்போ எங்கள் மம்மி இது வந்து எனக்கு மட்டும்தான் துக்கம். இதை வந்து நேயர்கள் கேட்டு அவங்களும் துக்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா? ஸோ நான் எப்பவுமே அப்படி தான் நினைப்பேன். சந்தோஷமாக இருக்கிற விஷயங்களை எல்லாரும் கூடயும் பகிர்ந்துக்கலாம், கஷ்டங்கள் நம்மளோடய போட்டோம் அப்படின்னு நினச்சிப்பேன். ஸோ அதனால தான் இப்போ கண்டிப்பாக நீங்கள் எனக்கு ஹெல்ப் தான் பண்ணுறீங்க. ஒரு நல்ல இமேஜ், நல்ல கலர் கொடுக்க ட்ரை பண்ணுறீங்க. ஒரு 60ஓ 70 எத்தனை வருஷம் இருக்க போகிறேன்னு தெரியல. அந்த வயசு நான் ஒரு 60 வயசு 65 வயசு ஆயிடுச்சு. நாளைக்கு காலைல சாவனா இன்றைக்கி ஒரு பாட்டி வேஷம் செஞ்சுட்டு தான் சாவேன்.
ம்.
அந்த படத்தில் வரணும் கண்ணீர் அஞ்சலின்னு. சினிமா தான் எனக்கு கை கொடுத்துருக்கு, சினிமா தான் எனக்கு சோறு போட்டிருக்கு, என்னை ஜெயிக்க வச்சது எல்லாமே. நான் எல்லா ஊர், நான் அதான் சொல்கிறேன், டோட்டல் சவுத் இந்தியாவை நான் சொல்லுவேன். இப்போ நான் எனக்கு சிலோனில் ரீச் இருக்குன்றதே எனக்கு உங்கள் ஃபோன் மூலயமா தான் தெரிஞ்சுது.
ம்.
எனக்கு தெரியுமான்றதே. கண்டிப்பாக தெரியுமா அங்கே?
நீங்கள் உலகத்துக்கே தெரியும்.
Thank you. But நான் வந்திருக்கேன் அஷ்ரஃப். ஒரு வாட்டி நான் எங்கன்னா ஏர்போர்ட்டில் வரைக்கும் ஒரு டிரான்சிட் ஃப்ளைட்டுக்காக வந்தேன். அங்கே நிறைய பேர் பேசினாங்க என்கிட்ட. எனக்கு அந்த ரொம்ப சிலோன் பாஷைன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது அவங்க தமிழ். அப்புறம் எப்படி எப்படியோ பேச சமாளிச்சு வெளில ஒரு 1 hour இருந்தேன். அந்த கடைக்காரங்க எல்லாரும் பேசினாங்க. அவ்வளோதான். அப்போ நினச்சிருக்கேன், இப்போ வந்து நம்ம படம் வருது போல், டப்பிங் கிப்பிங் பண்ணி அனுப்புகிறாங்க போல இருக்கு இங்கேன்னு. எனவே சந்தோஷம்.
அவங்களோட தமிழ் புரியலையா?
இப்போ நீங்கள் பேசுறது புரியுது, ஆனால் ரொம்ப ஒரு மாதிரி பேசுகிறாங்கன்னு சுத்தமாக புரிய மாட்டேங்குது.
நீங்களும் அழகாக தமிழ் பேசுகிறீங்க.
நான் இங்கே தானே பிறந்து வளர்ந்தேன்.
அப்போ இங்கிலீஷ் படத்தில் நடிக்க மாட்டீங்களா?
இங்கிலீஷ் படத்தில் கூப்பிட்டோம், ஹிந்தி படத்துலேயே கூப்பிடலையா, இங்கிலீஷ் படத்தில் கூப்பிட்டோம், ஏன் நடிக்க மாட்டேன் நான் சொல்ல போகிறேன்?
ம். நடிப்பீங்களா?
கண்டிப்பாக.
உங்களுக்கு ஒஸ்கார் விருது கிடைக்கும்.
ஐயோ thank you thank you. ரொம்ப ஜாஸ்தி. என்னதான் இருந்தாலும் அஷ்ரஃப் என் மேலே இவ்வளோ பாசம் இருக்கக்கூடாது. ஆஸ்கர் விருது கிடைக்குமா உங்களுக்கு?
ஏன் நீங்கள் குண்டா இருக்கிறீங்க? உடம்பை குறைக்கலதா?
என்னங்க பண்ணுறது, எங்கள் அப்பா அப்படி இருப்பார்.
அப்பா குண்டு.
ஆமாம்,
நல்லா டான்ஸ் ஆடுவீங்களா?
ஓரளவுக்கு மாஸ்டர் சொன்னால் அந்த மூமெண்ட்டும் அந்த மூமெண்ட் ஆடிடுவேன்.
இப்போ ஏலா இல்லையா?
என்னங்க இப்போ தாங்க சொல்லிகிட்டு இருக்கேன்.
இப்போ ஏலா தானே?
இப்போ நிறைய படத்தில் சாங் கொஞ்சம் இப்போ இழைச்சிருக்கேன், அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் இழைச்சி. அதான் மம்மி இல்லை இல்லையா, அது கொஞ்சம் கஷ்டம். நானே குக் பண்ணுறது, அதை என்னாலே சாப்பிட முடியறதில்ல, அதனால கொஞ்சம் இழைச்சிருக்கேன்.
கமலஹாசன் படத்தில் நடிச்சிங்களா நீங்கள்?
இல்லையா, அவர் 2 வாட்டி நேரில் பார்த்து அவர்கிட்ட பேசலான்னா அப்படி ஒரு பயம் எனக்கு. அப்படியே அவர் தூரத்தில் பார்த்து அப்படியே வந்து அப்படி வணக்கம்லாம் சொல்லிட்டு, அவர் எனக்கு வணக்கம் சொல்லுவார், அவர் என்னை பார்க்கவே இல்லையே, நானாக வணக்கம் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஏன்?
பக்கத்தில் தான் போக மாட்டேனே, அவர் ஏதாவது கேள்வி கேட்டால் இல்லை சொல்கிறேன், இப்போதான் சொன்னேன்லங்க, 4 பேர் இருந்தாலே வளருவேன்னு.
ஆஹா. ம்.
அவருன்னா எனக்கு உயிர். அவர் பக்கத்தில் போய் நின்று நீ வந்து ஏன் குண்டா இருக்கிற அப்படின்னு கேட்டாருன்னா நான் என்ன பதில் சொல்லுவேன்? அந்த மாதிரி சொல்கிறோம்.
ரஜினிகாந்த்?
சொல்லுங்கள்.
ரஜினிகாந்த்?
அவரையும் பிடிக்குங்க, நீங்கள் வம்பில் இழுத்து விட்றாதீங்க.
ஏ.
அவரையும் பிடிக்கும்.
ம்.
பட் கமல் சார்னா ரொம்ப பிடிக்கும்.